வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். பின்னலாடை தொழில்துறையில் பல்வேறு துறைகள் இருக்கிறது. அதிலும் தொழிலையும் தொழில்துறை தொழிலகங்களையும் பாதுகாக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது. இதில் முக்கியமாக தீயணைப்புத்துறை, தீ தடுப்புத்துறை, தீ பாதுகாப்புத்துறை, இது வந்து ரொம்ப தொழில்துறைக்கு ரொம்ப மிக மிக முக்கியமானது. இந்த துறையில் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல அனுபவத்தை பெற்று Q-STORES என்கின்ற நிறுவனத்தை சர்வதேச தரச்சான்றிதழோடு மிகச் சிறப்பாக நடத்தி வருபவர் தான் திரு பிரகதீஷ் அவர்கள். அவரைத்தான் நாம் இன்றைக்கு நம்முடைய சேனல் வழியாக தொழில்துறையினருக்கு அறிமுகம் செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்தோடு அந்த நிறுவனத்திற்கு வந்திருக்கிறோம். ஒரு வழக்கறிஞராக தன்னை B A B L பட்டப்படிப்பு முடித்த அவர் இந்த துறை பாதுகாப்புத்துறை, தொழிலக பாதுகாப்புத்துறை, தீ தடுப்புத்துறை, இந்த துறைக்குள்ளாக அவர் வந்து சாதித்திருக்கிறார், சாதித்து கொண்டிருக்கிறார். வாங்க, கியூ ஸ்டோர்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு பிரகதீஷ் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மிக்க மகிழ்ச்சி, உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
ரைட். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக பின்னலாடை தொழிலையும் உங்களையும் இணைப்பு பிரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இணைப்பு பாலம். எங்களை மாதிரியான ஒரு தொழில் முனைவோரை வந்து தேடி கண்டுபிடிச்சு எங்களை வந்து வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணும், ஆவணப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக எங்கள் நிறுவனத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ உங்களை எங்கள் நிறுவனத்தில் வரவேற்பதில் வந்து பெரும் மகிழ்ச்சி. நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி சார். சார், முதலாவது உங்க நிறுவனத்தினுடைய பெயர் காரணத்தை பற்றி நாம் வந்து பேச போகிறோம்.
ரைட்டு,
கியூ ஸ்டோர்ஸ் அப்படின்ற அந்த பேரே வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்குது.
சரிங்க சார்.
பெயர் காரணத்தை சொல்லுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் சட்டம் படித்த ஒரு வழக்கறிஞராக உங்களை உருவாக்கி கொள்ள வந்து நீங்கள் அதுக்காக படித்தவர். ஆனால் ஒரு வழக்கறிஞராக படிக்க வந்தவர் தொழில்துறையில் நிறைய சாதிச்சிருக்கிறீங்க, பாதுகாப்புத்துறையில் கியூ ஸ்டோர்ஸ் மூலமாக. முதல்ல பாதுகாப்பு இந்த பேர் காரணத்தையும் சொல்லி எப்படி சட்டத்துறையிலிருந்து தீத்தடுப்பு துறைக்கு வந்தீர்கள், அதை வந்து பகிர்ந்து.
ரைட்டு. பேர் காரணம் அப்படின்னா அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன கதை தாங்க சார். ஆக்சுவலாக நான் நிறையா புக்கு வாசிக்கிற பழக்கம் இருக்குது எனக்கு. ஸோ அதில் வந்து ஒரு பிஸ்னஸ் வெற்றியாளர்கள் அப்படின்ற ஒரு புக்கை யதார்த்தமாக நான் படிக்க நேர்ந்தது. ஸோ அதில் வால்மார்ட் நிறுவனர் அவர் வந்து எப்படி வெற்றி பெற்றார், அவருடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நான் படிச்சுட்டு வரும்போது அவர் வந்து ரொம்ப செலவாளி, செலவை ரொம்ப குறைக்கிற ஒரு மாதிரியான ஒரு நபர்.
ஆ ம்
அவர் தன்னுடைய பேர் வந்து நிறையா தன்னுடைய நண்பர்கள்ட்ட தொழில் ஆரம்பிக்கும் போது கேட்கும்போது பெரிய பேராக சொன்னாங்களாமா. அவர் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் வச்சா போர்டு செலவு நிறையா ஆகும், எனக்கு வந்து காஸ்ட் கம்மியாக வேணும், காஸ்ட் கட்டிங் வேணும், சின்ன பேராக இருக்கணும், அப்போ தான் மக்கள் மனசுலையும் பதியும் அப்படின்னு சொல்லி வால்மார்ட் அப்படின்னு சொல்லி சின்ன பேராக வச்சாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
ஸோ வச்சு இன்றைக்கி பெரிய அளவில் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், உலக அளவில் இன்றைக்கி பிரசித்தி பெற்ற, ஆமாம் ஆமாம் வால்மார்ட் ஸ்டோர்ஸ் அப்படின்னு வைக்கும்போது அது ரொம்ப இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு மக்களுக்கு.
ஆமாம், வால்மார்ட்ன்றது உலக புகழ்பெற்ற பிராண்டில். ஆ ம் ம்
ஸோ இந்த எண்ணம் வந்து என் மனசுக்குள்ளே, ஓ இதெல்லாம் இந்த அளவுக்கு சிந்திக்கணுமா, ஒரு பேரை வைக்கும்போது கூட இந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் சிந்திக்கணும் அப்படின்றத நான் எடுத்துக்கிட்டு அவர் அதை விட இன்னும் சுருக்கமாக ஒற்றை எழுத்தில் நம்ம வந்து வச்சோம்னா இன்னும் மக்களுக்கு சொல்லக்கூடிய வகையில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் பார்த்தேன்.
ம் ம்
அந்த ஒற்றை எழுத்து இப்போ ஆங்கிலத்தில் இருபத்தாறு எழுத்து இருக்குது, அதில் எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கியூ கியூ அப்படின்றது வந்து குவாலிட்டி, ஒரு குயிக் சர்வீஸ், அதெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு வார்த்தை அந்த ஒரு எழுத்து வந்து வெளிப்படுத்துறதுனால கியூ ஸ்டோர்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணேன்.
ஆ ஆ ம் மிக அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க, ஆச்சரியமான விளக்கமும் கூட.
ஸோ இதுதான் பேர் காரணம்.
வால்மார்ட்டையே நீங்க மிஞ்சிட்டீங்க பேர் வைக்கிறதுல. அவர் வால்மார்ட்னு வச்சாரு, கொஞ்சம் அது கூட நீளமா இருக்கு.
சார். ஆமாம் ஆமாம்,
ஒற்றை எழுத்துல ஓராயிரம் அர்த்தங்கள் கொடுக்கக்கூடிய அருமையான பேர் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக சார்,
குயின் அப்படின்னா கூட அந்த கியூ தான் குறிக்குது இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், சதுரங்கத்தில் குவீன் பவர் அப்படின்ற மாதிரி அடிக்கும்.
ஆ எல்லா பக்கமும் அடிக்கும் கியூன்னு. அதனால வந்து உங்களுடைய பெயர் காரணத்திலேயே உங்களுடைய ஞானத்தை வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள்.
ரைட்டு,
உங்களுடைய வழக்கறிஞராக நீங்கள் வந்து உங்கள் கார்டை பார்த்தோம், பிஏபிஎல் படிச்சிருக்கிறீங்க நீங்கள்.
சரிங்க சார். ஆமாங்க சார், ஆமாம்.
எப்படி உங்களுடைய இளமை பருவம் எங்கே, எந்த எங்கிருந்து உங்களுடைய அந்த கனவுகள் தொடங்கியது, எங்கே படித்தீர்கள், எப்படி உங்களை உருவாக்கி கொண்டீர்கள், இந்த துறைக்கு எப்படி வந்தீர்கள்?
ரைட்டு. என்னோட நேட்டிவ் சொந்த ஊர் சிவகங்கை சார்.
ம்
என்னுடைய பள்ளி படிப்பெல்லாம் நான் சிவகங்கையில் முடிச்சுட்டு ஐந்தாண்டு சட்டக்கல்வி பயிலணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல நிறைய பட்டிமன்றம், பேச்சு போட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வம். தமிழ் மேலேயும் கொஞ்சம் ஆர்வம். அதனால் வந்து வழக்கறிஞர் தொழிலுக்கு கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அது அப்படியே ஒரு ஆசையாக மாறி ப்ளஸ் டூ முடித்தோடனே நான் five years B A B L Madurai law college சட்டக்கல்லூரியில் join பண்ணேன்.
ஆ
ஸோ அஞ்சு வருஷம் இங்கே பயின்று முடிச்சதுக்கப்புறம் ஒரு இரண்டு வருஷம் இங்கே கிரிமினல் சைடு, சிவில் சைடு இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் வழக்கறிஞராக நான் என்னுடைய பணியை தொடங்கினேன். அதுக்கப்புறம் திருப்பூரில் என்னுடைய குடும்பம் வந்து யதார்த்தமாக என்னுடைய சகோதரர்கள்லாம் இங்கே இருந்தனால, ஒரு உடன் பிறந்தவர்கள்லாம் இங்கே ஆமாம் ஆமாம்.
ஆ ஓ, உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் இங்கே இருக்காங்க. அந்த ஒரு தொடர்பு திருப்பூருக்கு இருக்கிறதுல.
அதனால அவங்கெல்லாம் அந்த தொழில் இருந்ததுனால அங்கே எங்கள் ஊர் வந்து வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டி இல்லாத ஒரு ஒரு சராசரி நகரமாக இருக்கிறதுனால அதில் வந்து வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு வந்து மிக குறைவு.
ஆமாம் ம் ஆமாம் ம் ம்
அதனால இந்த மாதிரி தொழில உள்ள நகரங்களில் மைக்ரேட் ஆகிறதானே எல்லாரும் சிந்திக்கிறது.
ம்
அந்த வகையில் திருப்பூருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் நான் வந்து அவங்களுக்கு வழக்கறிஞராகவும் இந்த மெயினாக வழக்கறிஞராக அவங்கள என்னை அப்பாயிண்ட் பண்ணாங்க.
ஆ ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் நான் அங்கே தான் வந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த பையர் என்னென்னலாம் ஆடிட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ம்
அப்போ அவங்க ஆடிட் பண்ணும்போது நிறைய பாதுகாப்பு சாதனங்கள் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அந்த பாதுகாப்பு சாதனங்களை கண்டு எங்கே வாங்குறது, எங்கே கண்டுபிடிக்கிறதுனே ஒரு பெரிய தேடலாக இருக்கும் அப்போல்லாம். ஸோ அப்போவே என்னுடைய ஆள் மனசில் ஒரு ஒரு ஆசை, இவ்வளோ பெரிய ஊராக இருக்குது, இவ்வளோ ஏற்றுமதி நிறுவனங்கள் இருக்குது, இவ்வளோ பேருக்கு பாதுகாப்புங்கிறது தேவைப்படுது, ஆனால் இதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ஒரு நிறுவனம், ஒரு கடை, ஒரு நிறுவனம் இல்லையே அப்படின்னு சொல்லி மனசில் எல்லாத்தையும் தேடி தேடி கண்டுபிடிக்கணும்.
ம் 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 தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியது. ம்
அதுவுமே நம்ம நினச்ச மாதிரி இருக்காது.
ம் ம்
ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணேன், மனசுக்குள்ளேயே வச்சுருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு காலகட்டம் வரும்போது சிறுக சிறுக நம்ம சேமித்து வச்சுருந்த பணத்தை வச்சு சின்னதாக ஒரு நிறுவனமாக தொடங்கினது தான் கியூ ஸ்டோர்ஸு.
ம் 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 கியூ ஸ்டோர். ஆ
கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு.
ம்
ஸோ அந்த சின்னதாக இருக்கும்போது நம்ம வந்து வாடிக்கையாளர்களுடைய தேவை நம்ம என்னன்னு தெரிஞ்சு ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு போகும்போது இப்போ இப்படி மாறிடுச்சு, இந்த இது தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு உள்வாங்கிட்டு அப்போ நான் சட்டம் படித்ததுனால தொழில் சட்டங்கள் என்னென்ன சொல்லுது, இப்போ nineteen forty eight factories act, nineteen fifty Tamil Nadu factories rules, இதெல்லாம் என்னென்ன சாதனங்களை வந்து ஒரு தொழிலகத்தில் இருக்கணும்னு பரிந்துரைக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்லப்போனால் தலை முதல் பாதம் வரை, உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்துமே அனைத்துமே நம்ம கியூ ஸ்டோரில் எப்போவுமே இருக்கிற மாதிரி ஒரு சகாய விலையில் ஒரு ஐஎஸ்ஐ சான்றிதழ் பிராண்டட் ப்ராடக்ட்ஸாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணி டெவலப் பண்ணது தான் இந்த கியூ ஸ்டோர்ஸ்.
ம். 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 கியூஸ்டோர் எந்த எந்த ஆண்டு தொடங்குகிறீர்கள்? உண்மையிலேயே உங்களுடைய அனுபவங்களை வந்து உள்வாங்கும் பொழுது, நீங்கள் சொல்ல சொல்ல உள்வாங்கும் போது உங்களுடைய அந்த விஷன் ஏன்னா நீங்கள் நீங்கள் அந்த ரெண்டு நிறுவனங்களில் இந்த பொறுப்பில் இருக்கும் பொழுது தான் அதுக்காக அலைஞ்சிருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாம், அலைஞ்சிருக்கீங்க.
அப்போ இவங்கெல்லாம் அலையக்கூடாது, நம்மளே ஒரு தரமான ஒரு சாதனங்களை எல்லாம் நம்மளே கொடுக்கணும் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு ஒருங்கிணைச்சு உருவாக்குனது தான் அந்த கியூ ஸ்டோர்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
எப்படி அதை வந்து எந்த ஆண்டு தொடங்குகிறீர்கள்?
சார், இது ரெண்டாயிரம்.
எப்படி நீங்கள் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளில் ஒரு ஐஎஸ்ஓ சர்வதேச தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனமாக நீங்கள் நிறைய நடத்திட்டு வர்றீங்க.
ஆமாம், ஆமாம்,
அந்த துவக்கம், அதனுடைய வளர்ச்சி, வாடிக்கையாளர்களை எந்த வகையிலே பெருக்கி கொண்டீர்கள்?
ரைட்
அவர்களுக்குரிய சேவையை எப்படி நீங்கள் வழங்கினீர்கள்?
ரைட். நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நான் ஆரம்பித்தேங்க சார்.
ம்.
நான் அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நான் சொன்னது வெறும் வழக்கறிஞராக மட்டும்தான் நம்ம இருந்தோம். அதுக்கப்புறம் நானே என்னுடைய தரத்தை மேம்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இன்டர்நேஷ்னல் கோர்ஸ் நிறைய படித்தேன்.
ம்.
இந்த I S O nine thousand one two thousand fifteen ஒரு லீட் ஆடிட்டராக நானே இருக்கேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி சுற்றுச்சூழல் இஎம்எஸ் அதுக்கு ஆடிட்டராகவும் நான் இருக்கேன்.
ஓ, அதுக்கு ஆடிட்டரா இருக்கீங்க.
ஃபோர்டீன் தௌசண்ட் ஒன் சொல்லக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் ஆடிட்டராகவும் இருக்கேன்.
ம்.
அப்புறம் இந்த சோஷியல் ஆடிட் பண்ணக்கூடிய ஆடிட்டர் குவாலிஃபிகேஷன் நான் நிறையா படித்தேன். ஸோ இந்த மாதிரி சர்வதேச சான்றிதழுக்கான படிப்பை நான் படித்ததுனால எனக்கு ஈஸியாக கியூ ஸ்டோரில் அந்த தேவைகள் என்ன அப்படின்றது என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
ம்.
ஸோ அதை வச்சு தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆடிட் அவங்க போகிறாங்க அப்படின்னா இந்த சாதனங்கள்லாம் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நாலேஜையுமே நான் வந்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
வர்றவங்கள்ட்ட வந்து அவங்க என்ன என்ன பர்பஸ்க்காக வர்றாங்க, ஓ இந்த ஆடிட்டுக்காக வர்றாங்க, அப்போ இது அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத வந்து நானே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 நாலேஜை வந்து நம்ம கொடுக்கும்போது மற்ற நிறுவனங்களில் வாங்குறதை காட்டிலும் இந்த நிறுவனத்தை போனோம்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்.
ஆமா, உங்களுக்கு அந்த நாம்ஸ் எல்லாம் தெரியும்ல நீங்க.
இந்த கண்டிப்பாக அது ஒரு ஒரு கூடுதல் எனக்கு ஒரு குவாலிஃபிகேஷனாக மாறினதுனால அவங்களுக்கு என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும்.
ம். ம். ம்.
அவருக்கு தெரியும் அவங்க எல்லாம் இருக்கும் பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் இருந்தது.
ஆமா, எது தேவையோ அதை அவர் கொடுத்து அந்த ப்ராப்ளம் இல்லாம பாத்துக்கிறவாரு. ம்.
ஸோ அதனால் ஒரு ஆடிட் அப்படின்னா அந்த இடத்த எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் உணர முடிஞ்சதுனால அந்த சேஃப்டி ஐட்டம் எல்லாம் எப்போவும் என்னோடய கடையில் வச்சு நம்ம சேல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இது மூலம் தான் நான் வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் எனக்கு வந்து அட்ராக்ட் ஆனாங்க. ஓகே ரைட், அவர்கிட்ட நாலேஜ் இருக்குது, அந்த அந்த சேஃப்டி நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் என்னுடைய ஸ்டாஃப்களுக்குமே வந்து அவங்கள குவாலிஃபை இது சம்மந்தப்பட்டதை படி படிக்காதவங்க வந்தால் கூட அவங்க நீ கரஸ்லேயே இதை படித்து வச்சுக்கோ, அப்போ இன்னும் உனக்கு வந்து இதை பற்றின அறிவு வந்து விரிவடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன்.
ம். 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 ம்.
ஸோ அந்த பயிற்சி இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி நம்ம நிறுத்தியிருக்கேங்க சார்.
அருமை, அருமை, அருமை. இல்லை, நீங்கள் அதாவது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்றது மாதிரி நீங்கள் வந்து சட்டம் படிச்சுட்டு அதை குவாலிட்டியை வந்து கடை அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உலகளாவிய நாம்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியராகவும் இருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க சார்.
அப்படின்போது ஒரு நிறுவனத்துக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நாம்ஸோ அந்த நாம்ஸ் பிரகாரம் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் கொடுத்துட முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க சார்.
ஒரு தொழிலகத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியமானது தீத்தடுப்பு பாதுகாப்பு சாதனங்கள், அது சொல்லுங்க நீங்க.
சார், ஒரு தொழிலகம் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்கும் போது அதில் பாதுகாப்பும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதுங்க சார்.
ம். ம். ம்.
எப்படி நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அகம் அப்படிங்கும்போது நினைக்கிறோமோ, அதே மாதிரி தொழிலகம் அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடிய ஒரு வீடு மாதிரி தான் அது.
ம். ம். ம்.
ஸோ அதில் உள்ள தொழிலாளர்களோட உயிருக்கு, அங்கே உள்ள உடைமைகளுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதாயிடுது.
ம். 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 ம்.
ஸோ என்ன மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல இதை நான் பார்க்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஆடிட்டுக்காகவோ இல்லை பையர் வர்றாங்க அதுக்காக நம்ம இதை வந்து இந்த சேஃப்டி நாம்ஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல், நம்ம சட்டங்களில் சொன்ன மாதிரி ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கும் போதே, துவங்கும் போதே இந்த பாதுகாப்பு சாதனங்களோட நம்ம துவங்குறது அப்படிங்கிறது தான் ஒரு சரியான முறை.
ம். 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 ம்.
ஸோ அதை நம்ம வந்து ஒரு தொடர்ச்சியான கண்காணிப்பு மூலமாக அதை உறுதி செஞ்சுட்டே இருக்கணும்.
ம்.
நம்ம தொழிற்சாலையில் பணிபுரிகிற பணியாளர் எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பான பணிச்சூழலில் தான் அவங்க இருக்காங்க, அவர்களுடைய குடும்பம் வந்து அதை நம்பி அவங்கள வந்து இங்கே அனுப்பலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு உத்தரவாதத்தை வந்து ஒவ்வொரு தொழில் முனைவரும் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அது சிறிய தொழிற்சாலை இருந்தாலும் சரி, பெரிய தொழிற்சாலை இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து அவங்க பாதுகாப்பை உறுதி செய்கிற மிகப்பெரிய பொறுப்பு வந்து அந்த தொழில் முனைவோருக்கு இருக்குது அப்படின்றத வந்து அவங்க உணர்ந்துட்டாங்கனாலே நிறைய இப்போ நான் பார்க்குறேன், அந்த மாற்றத்தை பார்க்குறேங்க சார்.
ம். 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 ம்.
நான் இப்போ திருப்பூரில் நான் ரெண்டாயிரத்தி மூணில் வரும்போது இருந்த நிறுவனங்களில் உள்ள பாதுகாப்பும் இன்றைக்கி சின்ன சின்ன நிறுவனங்கள் கூட பாதுகாப்புக்காக நிறைய அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். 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 அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு ரொம்ப. ஆ. ம்.
அது மூலமாக நிறையா நிறுவனங்கள் வந்து உறுதி செய்கிறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க.
ம். ம்.
நான் எங்களை மாதிரியே நிறுவனங்கள் நிறைய இப்போ வர்றதுக்கு காரணமும் அதுதான்.
ம்.
என்னென்னா, இந்த தொழில் வந்து நல்லா ஒரு வாய்ப்புள்ள தொழிலாக இருக்குது அப்படின்றதுனால தான் நிறைய வர்றாங்க.
ம். ம். ம்.
திருப்பூரில் வந்து நிறைய மனமாற்றம் ஏற்பட்டு பாதுகாப்பு பற்றிய ஒரு புரிதல் வந்து வந்திருக்கு.
ம்.
இது வெறும் பையருக்காக மட்டும் பண்ணுறதில்ல, இது வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்ற ஒரு உறுதி.
ம். ம். நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் தொழில் தொழில்துறையினர் ஒவ்வொருத்தருக்கும் தேவை.
ஆமாம் சார், அது அந்த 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 மாற்றம், நல்ல மாற்றம் வந்து நிறைய நடந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போக வேண்டியிருக்கு. அந்த அந்த மாற்றத்தை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நான் இப்போ சொல்லணும்னா, உங்கள் பேட்டி வாயிலாக சொல்லணும்னா, டொமஸ்டிக் பண்ணுறவங்க பெருசாக அதை வந்து இன்னும் அதை ஒரு சிரத்தை எடுக்கலை.
ம். ஓ! ஒரு ஆ.
ஏன்னா அவங்களுக்கான அந்த தேவை இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. ஆ.
அதை வந்து இந்த டொமஸ்டிக் பண்ணுறவங்க கூட பையர் கேட்கல, அதனால நமக்கு இது தேவையில்லை அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தை மாற்றி இது எல்லாருக்குமான ஒரு விஷயம்.
ம். ம். சுய பாதுகாப்புக்காக எல்லாருமே அந்த பாதுகாப்புக்குள்ள நம்ம வந்து தொழில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் உறுதி செய்யணும் அப்படின்றத எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் தீ விபத்தை நிறைய தடுக்கலாம் அப்படின்றது.
ம். இன்னைக்கு வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தீ தடுப்பு அப்படின்னாவே நீங்கள் பெரிய பெரிய அரங்கங்கள், திரையரங்கங்கள் இல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு வாளியில் மண், நாலு வாளியில் தண்ணி இருக்கும், அதுதான் தீ அப்படின்னு அதில் எழுதியிருக்கும் இல்லைங்களா?
ம் ம் கரெக்டு. ம் ஆமாம்.
நமக்கு அந்த நாட்களில் இருந்தவங்களுக்கு தீ தடுப்புனா அது ரெண்டு ரெண்டு வாளி தண்ணி, ரெண்டு வாளி மண்ணுன்னு தான் நினச்சிட்டு இருப்போம். இன்றைக்கு அதிநவீன ஒரு நூறு மீட்டருக்கு அங்கிட்டு ஒரு சின்ன தீ கசிவு ஏற்பட்டால் கூட அதை கண்டுபிடித்து அறிவிக்கிற அதிநவீன சாதனங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு இன்னைக்கு கொங்கு மண்டலம் ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஹப்பு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி அங்கே வந்து கோடிக்கணக்கான எந்திரங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக.
இவை எல்லாவற்றையும் பாதுகாக்கிறதுக்கு நிறைய நவீன தொழில்நுட்ப சாதனங்கள், தீத்தடுப்பு சாதனங்கள் வந்துருச்சு. அதை பற்றி சொல்லுங்கள். அன்றைய சாதனங்களும் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாக தொழில்துறையினரையும் எந்திரங்களையும் தொழில தொழிலகங்களையும் பாதுகாக்கிற டெக்னாலஜி பற்றி சொல்லுங்க.
ம் ரைட். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நானும் சின்ன வயசில் தேட்டரில் பார்த்துருக்கேன், தீன்னு போட்டிருக்கோம்.
ஆ
அது வந்து அந்த தீன்னு போட்ட வாளியை நம்ம நிறையா இதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
மண் இருக்கும், தண்ணி இருக்கும். ஆனால் எந்த தீக்கு மண்ணை வச்சு அணைக்கணும், எந்த தீ விபத்துக்கு தண்ணி வச்சு அணைக்கணுன்ற அந்த பயிற்சி கூட அவங்களுக்கு இருக்காது.
ம்
அது ஒரு கண் துடைப்புக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டதுனால சட்டங்கள்லாம் வந்து இப்போது தொழிற்சாலைகள் சட்டங்களில் சொல்லப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது, இல்லை சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணலை அப்படிங்கிறதுனால நேஷ்னல் பில்டிங் கோட் அப்படின்னு சொல்லி தான் சில வருது, தேசிய இந்த கட்டுமான கட்டடங்களுக்கான விதிகள். அது வந்து ஹைரைஸ் பில்டிங்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய எம்என்சி கம்பெனிஸ் வரும்போது அவங்க ஃபஸ்ட்டு பண்ணுறதே வந்து பில்டிங் வாடகை கொடுத்தா சேஃப்டி தான் பண்ணுவாங்க, ஃபயர் ஹைட்ரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுறாங்க. அந்த விழிப்புணர்வு நிறையா வந்திருக்கு. பாதுகாப்பு சாதனங்கள் அட்வான்ஸ்மெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் அந்த ஸ்மோக் டிடெக்டர்ன்ற கருவி சொல்லலாம்.
ம் ம்
அந்த ஸ்மோக் டிடெக்டர் அப்படின்ற கருவி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சின்ன தீ விபத்து ஏற்பட்டு புகை ஃபியூம்ஸ் வரும்போது அதை டிடெக்ட் பண்ணி உடனே அலாரம் அடிக்கும்.
ம் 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 ம்
ஸோ அதில் வந்து அந்த கண்ட்ரோல் பேனலில் எந்த ஜோனில் இந்த தீ விபத்து இருக்குன்னு முதற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ஓ, கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும்.
ஆ
அலாரம் அடித்து அவங்க எல்லா இடத்துக்கும் போக முடியாது.
ம் ம்
ஸோ அப்போ இரவு நேரங்களில் ஏற்படுது அப்படின்னா அது எந்த ஜோனில் ஏற்படுது அப்படின்ற வரைக்கும் கண்டுபிடிச்சி போய் அந்த தீயை அணைக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் ஸ்மோக் டிடெக்டரில் வந்து வெறும் அலாரம் மட்டும்தான் வரும், அதை அணைக்கிறதுக்கு நம்ம தான் திரும்ப மேனுவலாக போகணும் அப்படின்றதுனால ஸ்ப்ரிங்க்லர் அப்படின்னு ஒரு சிஸ்டம் வருது.
ம் ம் ஆ ம் ஆ
நீங்கள் நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மேலே ஒரு குமிழ் மாதிரி இருக்கும்.
ஆமாம், குமிழ் மாதிரி இருக்கும் கட்டடங்கள்ல இருக்கு.
அந்த குமிழில் வந்து கீழே ஒரு சென்சார் இருக்கும்.
ஆ
அது வந்து ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே ஹீட்டு ஆனதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும்னா அதை டிடெக்ட் பண்ணி வெடிச்சிடும்.
ம்
அதுலேருந்து நம்ம தண்ணி வந்து இந்த பைப் லைனில் வாட்டர் போயிட்டு இருக்கும், அது வந்து தீயை வந்து அணைச்சிடும்.
ம் ம்
ஸோ இது வந்து டிடெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுவே ஆக்ஷனில் இறங்கி அணைக்கவும் செஞ்சிடும்.
ம் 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 ம்
ஸோ இந்த ஃபயர் ஸ்ப்ரிங்க்லரோட வேலை அது.
பெரிய பெரிய பில்டிங்லாம் ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து ஒட்டுமொத்த அந்த கட்டடத்தையுமே வந்து நனைக்கிற மாதிரி ஈரத்தால் வந்து இது பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணுவாங்க.
ம். ம். ஓ! ம்.
அந்த பில்டிங்கை பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் வச்சா முப்பது மீட்டர் கவர் ஆகுது அப்படின்ற வகையில் அங்கங்கே அந்த ஃபயர் ஹைட்ரன் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க, ஹோசில் ட்ரம்ஸ் கொடுப்பாங்க, வாட்டர் டெடிகேட்டட் வாட்டர் சப்ளை, அதுக்குன்னே தண்ணி தொட்டி வேறு எந்த பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணாமல் தனியாக வச்சு ரெடியாக இருக்கும்.
ம். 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 ரெடியா இருக்கும்.
அதை வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அதை பம்பு மூலமாக நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
இதை தாண்டி இப்போ நம்ம சீஸ் ஃபயருங்கிற பிராண்டில் நம்ம அந்த டிஸ்ட்ரிக்ட் டீலர்ஷிப் எடுத்திருக்கோம்.
ம். ம்.
அவங்க ஒரு தீ விபத்து பாதுகாப்பு பண்ணணும் ஆராய்ச்சிக்கும் உள்ள நிறுவனம், மிக பெரிய நிறுவனம், நீங்கள் நம்பர் ஒன் நிறுவனமாக அதை சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த நிறுவனம் நிறைய சிஸ்டம் பண்ணுறாங்க. எப்படின்னா இப்போ லான்ச்சர்னு ஒரு இது வச்சுருக்காங்க.
ம்.
அது வந்து எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் மாதிரி அது இருக்கும்.
ம்.
நீங்கள் எடுத்து தீயை அணைச்சிக்கலாம்.
ம்.
ப்ளஸ் தீயை நீங்கள் அணைக்கல, அது நான் இரவு நேரத்தில் ஏதோ ஒரு தீ விபத்து ஏற்படுது அப்படின்னா அதுவே சென்சார் டிடெக்ட் பண்ணி அதுவே வெடித்து அணைக்கும்.
ம். ஓ!
ரெண்டு பண்ணும். மூணாவது, நீங்கள் ஒரு ஃபயர் பால் மாதிரி உங்களுக்கு அந்த தீ க தீயணைப்பு கருவியை ஆப்ரேட் பண்ண தெரியல அப்படின்னா அந்த தீயணைப்பு கருவி அப்படியே எடுத்து தீ மேலே தூக்கி போடலாம்.
ம். ம்.
அது ஒரு பால் மாதிரி அப்படி வெடிச்சிடும். ஸோ இது மூணையும் ஒன்றா செய்கிற அளவுக்கு தீயை நெருப்பாக அணைச்சிடும்.
ம். வெடிச்சு அந்த தெ- நெருப்பு அமர்த்த ஆ ஆ.
ஸோ இந்த மூணையும் ஒன்றா செய்கிற மாதிரியான அந்த ஃபயர் லான்ச்சர் இருக்குது.
ம்.
அதே மாதிரி சிக்யூஆர்எஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, குயிக் ரெஸ்பான்ஸ் சிஸ்டம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பேனலில் வந்து ஒரு ரெண்டு கிலோ ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சு பொருத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இது இபி பேனலில் ஒரு சின்ன ஸ்பார்க் வந்தால் கூட அது உடனடியாக டிடெக்ட் பண்ணி அந்த தீயை வந்து அணைச்சிடும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய இடத்துல வந்து தீ விபத்துக்கு அடிப்படை காரணம் மின்கசிவு தான்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மின்கசிவை அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணணும், ரூட் காஸ் அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணணுன்ற அந்த பர்பஸ்க்காக இந்த சிக்யூஆர் சிஸ்டம் வந்து பண்ணுறாங்க. இது தாண்டி ஃபயர் பால் உங்களுக்கு தெரியும், பால் மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த தீ மேலே தூக்கி போட்டால் அந்த தீ வந்து அணைஞ்சிரும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி எல்பிஜி கேஸ் டிடெக்டரு, அது மாதிரி ஹீட் டிடெக்டர், ரொம்ப ஹீட் அதிக வெப்பமான கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ்மெண்ட்டு அன்றைக்கி நிறையாவே வந்துருச்சுங்க சார்.
ம்.
அதே மாதிரி இந்த தீயணைப்பு துறை அவங்க ஒரு ஓஸ் வச்சு தீ அணைக்கிறாங்க. அதிலே வந்து ஒரு எண்டில் வந்து ஒரு நாசில் ஃபிட் பண்ணால் அந்த தண்ணீர் துளியை வந்து ஆயிரம் மடங்கு ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு தண்ணி ஒரு லாரி தண்ணியை வந்து மூணு மடங்கு எஃபிஷியன்சி கொடுக்குற அளவுக்குலாம் டிவைஸ் வந்துருச்சு.
ம். ம். ஓ!
அது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் அது தமிழ்நாடு அரசுக்கு கூட அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து அட்வான்ஸ்மெண்ட் ஃபயர் டெக்னாலஜியில் வந்து நம்ம வந்து நீங்கள் சொன்ன அந்த காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி வந்து பல மடங்கு வந்திருக்கோம். ஆனால் இன்னும் சைனா மேற்கு நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இன்னும் வளர வேண்டிய தூரம் இருக்கவே இருக்கு இருக்கு.
ம். இருக்கு, நமக்கு இருக்கு.
ஏன்னா நம்ம யூடியூப்பில் சில வீடியோ பார்க்கும்போது அவங்க ஃபயர் ரெஸ்கியூ வச்சுருக்க எக்யூப்மெண்ட்ஸு, ஏன்னா நம்ம இன்னுமே இந்த ஆழ்துளை கிணறு சிறுவனை மீட்கிறதுக்கு போராடுறோம் அந்த ஒரு கருவிகள் இல்லாமல்.
ஆ, ஆ. ம். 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 ம்.
ஸோ அது மாதிரி இல்லாமல் நிறைய டெக்னாலஜி வந்து இன்னும் மேலை நாடுகள்லையும் சீனாலெல்லாம் இருக்குது. அது கூடிய சீக்கிரம் நம்மளுக்கும் வரும் அப்படின்னு நினைக்கிறேங்க சார். அந்த மாதிரி
நல்ல ஒரு தெளிவான பிரமிக்கத்தக்கதான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க நீங்க. என்ன பாருங்க, நம்ம எங்கிருந்து எங்கே வந்திருக்கோம். இதே வந்து நம்ம வந்திருக்கிறதுல அஹ், நல்ல வளர்ச்சி தான்.
வந்திருக்கோம், மிகப்பெரிய வளர்ச்சி
அதையும் தாண்டி நிறைய வளர்ச்சி இருக்குது.
இருக்கு சார், இருக்கு இருக்கு.
விஞ்ஞானபூர்வமான நவீன சாதனங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக அந்த இடத்தையும் நாம் அடைந்து விடுவோம் அப்படின்றது தான். இப்போது வீடு, சாலையிலே பயணித்து கொண்டிருக்கிற வாகனங்கள், இதுல எல்லாம் கூட வந்து இப்போ நம்ம அடிக்கடி பார்க்குறோம்.
ம். ம்.
நிறையா அங்கே அந்த ரோட்டில் ஒரு வாகனம், அது எரிஞ்சிட்டு இருக்க வாகனம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் மதிப்புள்ள வாகனம் நடு ரோட்டில் உரிமையாளர்கள் கண் முன்பாகவே எரிகிறது.
ஆமாம். ஆமாம்.
அதில் அவங்க உயிர் தப்பிக்கிறது ரேராக இருக்குது.
கண்டிப்பாக.
இவை எல்லாவற்றையும் தடுப்பதற்கு என்ன விதமான வழிமுறைகளை கையாள வேண்டும், அது அந்த அந்த பாதுகாப்பு கருவிகள் என்ன, அதுக்கு நீங்கள் கியூ ஸ்டோர் வழியாக நீங்கள் அதை என்னென்ன சாதனங்கள்லாம் கொடுக்குறீங்க, அதை எப்படி நம்ம பாதுகாப்போடு பயணிக்கணும், இதை பற்றி சொல்லுங்கள்.
ம். ரைட்டு ரைட்டு ரைட்டு. நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு பத்து லட்ச ரூபா கார், ஐம்பது லட்ச ரூபா கார்னாலுமே இன்றைக்கி வந்து இந்த ஏபிஎஸ் இருக்கான்னு எல்லாருமே செக் பண்ணுறாங்க.
ஆ ம்
ஸோ அது வந்து அந்த ஏர் பேக் இருக்கிறது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டை வந்து அவங்கள காப்பாற்றிடுது.
ஆமாம் ம்
பட் அந்த வயரிங்கில் உள்ள லீக்கேஜ்னாலேயோ இல்லை ஏசி கேஸ்னால ஏற்படுற தீ விபத்தையோ தடுக்கிறதுக்கு ஈவன் இன்றைக்கி பெரிய காரில் கூட அந்த சிஸ்டம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த ஃபயர் சப்ரஷன் சிஸ்டம்ஸ் வந்து கிடையாது.
ஆ ம்
பட் இதை ஒரு நார்மலாக நம்ம வந்து சின்ன fire extinguisher, portable fire extinguisher நம்ம வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம காரில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடுகளில் கிச்சனில் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதில் அதை தாண்டி இந்த ஃபஸ்ட் எய்ட் எக்யூப்மெண்ட்ஸ் சின்னதாக காரில் வைக்கிற மாதிரி கார் கிட்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை கூட ஏன்னா குழந்தைங்கள்லாம் போகும்போது ஏதோ சின்ன ஒரு காயம் ஏற்பட்டால் கூட நம்ம ஏதோ ஒரு போகிற நடு வழியில் எதுவும் நம்ம மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்றது வந்து உங்கள் சேனல் பேட்டி மூலமாக மக்கள் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க சார்.
நல்ல ஒரு விழிப்புணர்வு.
இது கியூ ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குங்க சார். நம்ம கார் கிட்டு, இந்த even two wheeler kit, morning சைக்கிளில் போகிறாங்க பாருங்கள், சைக்கிள் எக்ஸசைஸ்க்காக அவங்களுக்கு வந்து சைக்கிளில் போகிறவங்களுக்கு அந்த கி மெடிசன் கிட் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதை வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி பேட்டியின் வாயிலாக நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ரைட் சார், நம்ம கியூ ஸ்டோரில் வந்து நிறையா சர்வீஸ் பண்ணுறோம். இது வந்து வெறும் சேல்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் வந்து பயிற்சி, நீங்கள் நிறுவனத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு வந்து போதுமான தீயணைப்பு பயிற்சி, அவசர கால வெளியேற்றத்துக்கு பயிற்சி, இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம கொடுத்து அவங்களையும் வந்து எல்லா பாதுகாப்பு சாதனங்களையும் யூஸ் பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுறோம். அந்த தைரியத்தை வந்து நம்ம அவங்களுக்கு கொண்டு வர்றோம். ஒரு மாதிரியாக ஒரு ஒரு தீயை வந்து பற்ற வச்சு நம்மளே அந்த சிலிண்டரை அவங்கள்ட்ட கொடுத்து அணைக்க வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல், அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அதை அணைக்க சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வருது, ஓ இது இவ்வளோ தானா, இதை தான் நம்ம ஒரு நாளாக வந்து தூரமாக பார்த்துட்டு இருந்தோமா அப்படின்ற அந்த அந்த அச்சத்தை போக்கி நம்ம வந்து அதை அந்த பயிற்சியில் வந்து அதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். மூணாவது வந்து நம்ம அசஸ்மெண்ட்லாம் பண்ணுறோம். ரிஸ்க் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தில் என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்குது, அதனால என்னென்ன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி வந்து தவிர்க்கலாம், என்னென்ன சாதனங்கள் இருந்தால் அது தவிர்க்கப்படும் இல்லை குறைக்கப்படும் அப்படின்ற அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த அசஸ்மெண்ட் பண்ணுறோம். அப்புறம் ஏஎம்சி நம்ம நிறைய நிறுவனங்களுக்கு வந்து ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் அப்படின்ற மாதிரி போட்டு அந்த நிறைய நிறுவனங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லா கருவியும் வாங்கி வச்சுருப்பாங்க. பட் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சரியான ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம மாதிரி ஆளுங்களோட கான்டாக்ட் பண்ணும்போது அதை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் ரீஃபில்லிங் பிளான்ட் நம்ம வச்சுருக்கோம். ஸோ உங்களோட தீயணைப்பு கருவிகளை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு ட்ரைனிங் பர்பஸ் இதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம நிறுவனத்திலே வந்து ரீஃபில்லிங் பண்ணி அடுத்த நாளே உடனே கொடுத்துட்றோம். ஒருவேளை நிறைய சிலிண்டர் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஸ்டாண்ட் பை கூட நம்ம கொடுத்து அது வரைக்கும் எங்களோட சிலிண்டரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டாண்ட் பை கொடுத்து பண்ணுறோம். இன்றைக்கி ரொம்ப ஹாட்டாக வந்து ஹைட்ரன் ப்ராஜெக்ட்ஸ், அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷாப்பிங் மால், இந்த மாதிரி பெரிய கட்டடங்கள், பெரிய நிறுவனங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபயர் சேஃப்டி நாம்ஸ் என்னவோ அது உலகத்தரம் வாய்ந்த ஃபயர் சேஃப்டி நாம்ஸை வந்து நம்ம சட்டத்தையும் உள்வாங்கிக்கிட்டு நம்ம அந்த ஹைட்ரன் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம அந்த ஃபயர் ஹைட்ரன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் சைனேஜ் போர்ட்ஸ் நிறைய நம்ம பாதுகாப்பு விழிப்புணர்வு சொன்னால் கூட அடிக்கடி அதை வலியுறுத்தக்கூடிய சில விஷயங்களை வந்து அவங்க கண்ணால் பார்க்கும்போது தான் அதை வந்து அவங்க வந்து பின்பற்றுவதற்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அந்த போர்ட்ஸ், நீங்கள் வந்து மாஸ்க் அணியவும், கையுறை அணியவும், இந்த இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை இப்படி தான் ஆப்ரேட் பண்ணணும், இந்த இடத்துல நீங்கள் இப்படி தான் செயல்படணும் அப்படிங்கிற அந்த செயல்முறை விளக்கங்களை வந்து மக்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி. ஏன்னா நீங்கள் நிறையா வட மாநிலங்கள், கிழக்கு மாநில தொழிலாளர்கள் வர்றதுனால படங்கள் போட்டு நம்ம சைனேஜ் போர்ட்ஸ் வந்து நிறையா நம்மளே பண்ணுறோம். நம்மளே அதுக்கான மிஷின் வச்சு நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதையும் பண்ணுறோம். நம்மளுக்கு ரெடிமேடாக வச்சுருக்கிற அந்த சேஃப்டி போஸ்டர்ஸையும் நம்ம வந்து நம்ம கியூ ஸ்டோர்ஸில் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆடிட் நீங்கள் போனீங்கனாலும் அந்த ஆடிட்டுக்கு தேவையான பிராண்டட் சேஃப்டி ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து சேல் பண்ணுறோம் அப்படின்றது கூடுதல் தகவல்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு நல்ல தொழில் முனைவோரை ஒரு இலக்கை நிர்ணயித்து உங்களுக்கென்று ஒரு கனவுகளை உருவாக்கி கொண்டு ஒரு பிஸ்னஸை தேர்ந்தெடுத்து ஒரு வழக்கறிஞராக பரிணமிக்க வேண்டியவர். ஆனால் அந்த சட்ட விதிகளை எல்லாம் உள்வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் தீத்தடுப்பு சாதனங்களை தொழில்துறையினருக்கு வழங்கி அவர்களை பாதுகாக்கிறது. சட்டம் பாதுகாப்பு ஒரு புறம் இருந்தாலும் தீத்தடுப்பிலும் நீங்கள் வந்து பயணித்து கொண்டிருப்பது உங்களுடைய அனுபவங்களை நமது சேனல் வழியாக தொழில்துறையினருக்கு பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க மகிழ்ச்சி. ஏராளமான பல நல்ல விழிப்புணர்வு தகவல்களை கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய தொழில் இன்னும் மென்மேலும் வளரவும் நீங்கள் இந்த தொழில்துறையினுடைய ஒரு துணைவனாக தொடர்ந்து பயணிக்கவும் வெற்றிகள் பல குவிக்கவும் வாழ்த்துக்கள்.
ரைட்டு
நன்றி.
ரைட், நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.